ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்க ஒரு கதை சொல்கிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் கட்சி தலைவர். ஒரு ஃபங்க்ஷன், கட்சி தலைவர் வரப்போகிறார். அங்கே 1 லட்சம் பேருக்கும் மேலே நிறைய பேர் வந்து உட்காந்துருந்தாங்க. அந்த மேடையில் ஒருத்தர் வந்து, நம் தமிழ்நாட்டு அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போது நம் கட்சி தலைவர் பேச போகிறார் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அவங்களோட கட்சி தலைவர் வந்து முண்டாவை போட்டு விட்டு மைக்கில் பேசினாராம். அனைவருக்கும் என் மாலை வணக்கம், என் பொது மக்களுக்கு மாலை வணக்கம், யூடியூப்காரங்களுக்கு மாலை வணக்கம். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். யூடியூப்காரங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். கட்சி மக்களுக்கு விஷயம் சொல்ல போகிறேன். தமிழ்நாட்டு மக்களுக்கு விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு எல்லாரையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வணக்கம், இவங்களுக்கு வணக்கம்னு. அப்போதைக்கு பேச ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு பையன், ஏ தலைவா தலைவா, அடுத்த கட்சி தலைவரே நீந்தாண்டா, அடுத்த முதலமைச்சரே நீந்தாண்டா அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தானா. அவர் வந்து பேசிக்கிட்டே இருந்தாராம். அவர் பேசிக்கிட்டே இருந்தார்ல, இவங்களுக்கு வணக்கம் அவங்களுக்கு வணக்கம்னு. ஆனால் அவர் அந்த பையன் சொன்னால, அடுத்த முதலமைச்சரே நீந்தானான். அந்த பையனுக்கு சரியான கோபம். முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம்னு சொல்லிக்கிட்டே இருக்கானே அரை மணி நேரமா, எப்படா அந்த முக்கியமான விஷயம் ஒரு தடவை கூட சொல்லலை ஒன்றும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் அந்த பெரிய கல்லா பார்த்து நேராக குறி வச்சு சேஜ் மேலே வச்சானா. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு பெரிய ஆளோ இல்லை நம்மளாம் ஸ்டேஜ் மேலே போய் உட்காண்டா எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு முக்கியமான விஷயம் எதாவது சொல்ல வேண்டியது இருக்குன்னா அதை சொல்லணும். அப்புறமாட்டி விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். உட்காந்துட்டு அவங்களுக்கு வணக்கம் இவங்களுக்கு வணக்கம்னு ஒரு மணி நேரம் சொல்லிட்டு இருந்தா எப்போ அந்த வணக்கத்து அருமையை தெரியும்? அவர் சொன்னால முக்கியமான விஷயத்தை எல்லாருக்கும் சொல்ல போகிறாங்க. ஆனால் அரை மணி நேரம் அதே தானே சொல்லிட்டு இருந்தாரு, முக்கியமான விஷயத்த சொல்லலையே.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெரிய தட்டுங்க. பாய் பாய்.